அவள் அப்படி ஒன்றும் அழகில்லை, அவளுக்கு யாரும் இணையில்லை, அவள் அப்படி ஒன்றும் கலரில்லை, இருந்தும் சாப்பிட மறக்கவில்லை. ஆமாங்க, லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிக்கு இன்றைக்கி அவல் பருப்பு சாதம் தான் பண்ணியிருக்கேன். இதுவும் ரொம்ப ரொம்ப ஈஸி தான், வெரி சிம்பிள். பெரியவனுக்கு மட்டும்தான் இன்றைக்கி ஸ்கூல் இருக்குது, Saturday ஒர்க்கிங். ஸோ அதனால் ஆக்சுவலி அது புக் ஃப்ரீ டே தான், ஜாலியாக தான் போயிட்டு வருவாங்க. ஸோ இன்றைக்கி அவங்க லேசி டேக்காக வேண்டி அவங்களுக்கு பிடிச்சது தான் வச்சுருக்கேன் ஸ்நாக்ஸுக்கு. தொட்டுக்கு பார்த்திங்கன்னா முட்டை ஃப்ரை பண்ணியிருக்கேன். ஸ்நாக்ஸ் பார்த்திங்கன்னா கிட்னி பீன்ஸ் ஒன்று, இன்னொன்று வந்து சால்ட் குக்கீஸும், அப்புறம் ஒரு எள் பர்க்கியும் 2 டேட் வச்சுருக்கேன். இன்றைக்கி இதுதாங்க அவங்களுடைய லஞ்சு. இதில் பார்த்திங்கன்னா சில வீடியோ சில இடங்கள்ல கொஞ்சம் ஷேக்காகி ஷேக்காகி இருக்கும். ப்ளீஸ் சாரி, மன்னிச்சிக்கோங்க, நான் ஃப்யூச்சரில் கரெக்ட் பண்ணிக்கிறேன். இந்த அவல் வந்து நான் மதியானம் அப்லோட் பண்ணுறேன். மறக்காமல் subscribe பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.